வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குறுந்தொகையை பற்றி பார்க்கலாம் வாங்க. குறுந்தொகையில் மொத்தம் நானூறு ஆசிரிய பாக்கள் இருக்குது. குறுந்தொகை வந்து ஒரு அகநூல். இதில் வந்து நாலுலேருந்து எட்டு அடி உள்ள பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. சிற்றிலைனா குறைவான ந அடிகளுடைய பாடல், பேரலைனா நிறைய, அதாவது மிகுதியான, இதான் மோஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அதிகமான வரிகளுடைய பாடல். அதனால் குறுந்தொகையில் இருக்கிற பாடல்கள் நாலு வரியிலேருந்து எட்டு வரி வரைக்கும் இருக்கும். இந்த குறுந்தொகை பாடல்களை தொகுத்தவர் பேர் பூரிக்கோ, ஆனால் தொகுப்பித்தவர் பேர் என்னன்னு தெரியல. கடவுள் வாழ்த்தை வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருக்காரு. இதில் மொத்தம் இரநூத்தி அஞ்சு புலவர்கள் பாடல் பாடியிருக்காங்க. இதை மொத் முதல் முதல்ல வந்து ஓலை சுவடிலேருந்து புத்தகமாக பதிப்பித்தவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் சௌரி பெருமாள் அரங்கன்றவர் தான். அது மாத்திரம் இல்லாமல் நிறைய புலவர்கள், அதாவது மொத்தம் பத்தொம்போது புலவர்கள் அவங்க பாடின பாடல்லேருந்து இருக்கக்கூடிய வரிகள்லேருந்து அவங்களுடைய பேரை வந்து பெற்றிருக்காங்க. அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, செம்புல பேல் நீரா, அணிலாடு முன்றிலார், குப்பை கோழியார், காக்கை பாடினியார் இவங்கெல்லாம். அதுக்கப்புறம் வந்த உரையாசிரியர் நிறைய பேர் இந்த குறுந்தொகையிலேருந்து இருக்கக்கூடிய பாடல்களை மேற்கோள்களாக காட்டியுள்ளனர். அதில் ஒரு சில பாடல்கள் பார்த்திங்கன்னா, செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கவ கவர்ந்தனவே. செம்புலம்னா செந்நிலம், ரெட் சாண்டு. பெயல் நீர்னா மழை நீர். செம்புல பெயல் நீர்னா செம்மண்ணில் வந்து மழை பெஞ்ச உடனே அந்த மழை நீரும் மண்ணும் ஒன்றோடு ஒன்று கலந்து மண் எது தண்ணி எதுன்னு தனித்தனியாக பிரிக்க முடியாது. அந்த தண்ணீரே செம்மையாக செந்நிறத்தில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிறத்தையும், அது மாத்திரம் இல்லாமல் அந்த மண்ணோட தன்மையும் அந்த நீர் வந்து பெற்றுடும். அது மாதிரி அன்புடைய நெஞ்சம், ரெண்டு பேருக்குள்ள அன்பு வந்து நிறைஞ்சு இருக்கும்போது கலந்தனவே, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றோடு ஒன்று கலந்துடுவாங்க. அதாவது தனித்தனியாக அவங்கள பிரித்து பார்க்க முடியாதபடி அவங்களோட உள்ளம் வந்து இணைஞ்சிடும். இந்த உறவு எதை சொல்லுதுன்னா, முன்ன பின்ன அறிமுகமே இல்லாத ஒருத்தவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த உடனே பழகின உடனே அவங்க மனசை வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு பறி கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பிரித்து பார்க்கவே முடியாத அளவுக்கு அன்பு சேர்ந்து அவங்க ஒன்று சேர்ந்துடுவாங்க அப்படின்றது தான் இது காட்டுது. அதே மாதிரி இன்னொரு பாடல், கொங்கு தேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ. இதை வந்து கொங்கு தேர் வாழ்க்கைனா பூக்கள் இருக்கிற தேனை தேடி உண்ணும் வாழ்க்கையை உடைய அஞ்சிறை தும்பி, அழகான சிறகுகளை உடைய தும்பியே. காமம் செப்பாது, அதாவது அந்த தேனை குடிச்சு குடிச்சு அந்த தேனுக்கு வந்து அது அடிமையாகவே ஆயிருக்கும். அதனால் இந்த பூக்கள் நான் தேனை குடிச்சிருக்கேன், அந்த தேன் எனக்கு ரொம்ப விருப்பமானது அப்படின்றதுனால அந்த பூக்களோட பக்கம் சாராமல் கண்டது மொழிமோ, நீ கண்ட உண்மையே சொல்லுன்னு அப்படின்னு இந்த பாடல் ஆரம்பிக்குது. இதில் பாடலில் பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து தலைவியோட கூந்தலோட வாசனையை வேறு எந்த பூக்களோட நறுமணத்தாலும் ஈடு செய்ய முடியாது என்று அவன் தும்பியிடம் கூறுறது மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய பாடல்கள் சிறந்த அடிகள்லாம் குறுந்தொகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கும் குறுந்தொகையை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.